தெலுங்கு மக்கள் பற்றி அவதூறா பேசிய வழக்குல கஸ்தூரி அவர்கள் தலைமறைவுன்னு காவல்துறை தேடப்பட்டு வந்த நிலையில இப்போ ஹைதராபாத்ல வச்சு கச்சா பவுலிங்கிற இடத்துல அதிரடியா காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. அந்த நிகழ்வை பத்தி வாங்க பார்ப்போம்.
Sir post.
சமீப காலங்களாவே நடிகை கஸ்தூரி அவர்கள் பல சர்ச்சையாகக்கூடிய விஷயங்களாகட்டும், பல அரசியல் கருத்துக்களாகட்டும், அது வந்து பொதுவாத மேடைகளிலும் அரசியல் மேடைகளிலும் பொது ஊடகங்களையும் அவங்க சொல்லிட்டு வராங்க. அது ரொம்பவே சர்ச்சையாகுது. அதனால அவங்க பேரும் டேமேஜ் ஆகுது. அதை தொடர்ந்து இப்போ இந்து மக்கள் கட்சி பிராமணர்களுக்கு சப்போர்ட் பண்ணி, அதாவது பிராமணர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அந்த போராட்டத்துல நடிகை கஸ்தூரி தெலுங்கு மக்களை அவதூறா பேசிட்டாங்க. அவங்க அது மாதிரி பேசினதுல இருந்து பல கண்டனங்கள், பல ஆர்ப்பாட்டங்கள், பல போராட்டங்கள் இதெல்லாம் வந்த நிலையில காவல்துறை வந்து 4 பிரிவின் கீழ் வழக்கு அவங்க மேல பதிவு செஞ்சு அவங்கள தேடிட்டு வந்தாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை கஸ்தூரி தலைமறைவு அப்படின்னு காவல்துறை சார்பில் ஒரு செய்தி வந்துச்சு. தலைமறைவு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துட்டு இருக்கப்பயே கஸ்தூரி அவர்கள் ஒரு மனு அனுப்பியிருந்தாங்க கோர்ட்டுக்கு. அந்த மனுல என்னன்னா முன்ஜாமீன் கேட்டு, அந்த மனுவுல நான் வந்து செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்டும் என்னை வந்து கைது செய்தா வேண்டும்னு சொல்றாங்க, என்னோட புகழை வந்து குறைக்கிறதுக்காக அரசியல் சார்ந்தவர்களும் என்னை பிடிக்காதவர்களும் இந்த செயலில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியான சூழ்நிலையில கஸ்தூரி வந்து, அதாவது ஒரு பாஜக பிரமுகரோட பாதுகாப்புல இருக்கதா சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து பிரபல தயாரிப்பாளரோட கஸ்டடியில அவங்க இருக்காங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போ போலீசார் வந்து எந்த தெலுங்கு மக்களை அவதூறா பேசினாங்களோ கஸ்தூரி, அதே தெலுங்கு மக்கள் வசிக்க கூட தெலுங்கானால இருக்க ஹைதராபாத்ல வச்சு அதிரடியா கைது செஞ்சிருக்காங்க. அவங்க கைதை தொடர்ந்து இந்து மக்கள் கட்சியோட தலைவர் அர்ஜுன் சம்பத் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. கஸ்தூரி கைதை பற்றி சீமான்ட்ட கேட்டப்ப சீமான் கஸ்தூரியை ஆதரிச்சு பேசியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கஸ்தூரி கைது வந்து அவசியமற்றது, இது வந்து திட்டமிட்டு வேணும்னு கஸ்தூரியை பழிவாங்கணும்னு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவங்க பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டாங்க, அதுக்கப்புறமும் ஏன் வந்து இது மாதிரி அவங்க செய்யணும் அப்படின்னு அவரோட தரப்புல கஸ்தூரியை ஆதரிச்சு பேசியிருக்காரு. இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி எழுப்புது, சீமான் ஏன் கஸ்தூரி ஆதரிக்கணும்? கஸ்தூரியோட கைதை தொடர்ந்து இந்து மக்கள் கட்சியோட தலைவர் அர்ஜுன் சம்பத் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல கஸ்தூரி அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னா, நான் தலைமறைவா இல்ல, நான் தலைமறைவுங்கிற செய்தி வந்து பொய்யானது, நான் வந்து ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல இருக்கேன், எனக்கு இங்க வேலை ரொம்ப பிஸியா போயிட்டு இருக்கு, அதனாலதான் நான் இங்க இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பொய்யான செய்தி தொடர்பா, அதான் நான் தலைமறைவா இருக்கேன் அப்படிங்கிற செய்தி தொடர்பா பலரும் எனக்கு கால் பண்ணி கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். ஸோ என் போனை கூட என்னோட லாயர்கிட்ட கொடுத்துட்டேன், என்கிட்ட நான் போனை வச்சுக்கல. இப்ப கூட இந்த வீடியோல பேசுறப்ப கூட நான் வந்து நைட்ல தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, அவங்க சொல்றபடியே இருக்கட்டும். இவ்வளோ செய்திகள் வருது இல்லையா, கஸ்தூரி அவர்கள் தலைமறைவுன்னு news சேனல்ஸ்லயும் வருது, சோசியல் மீடியால வருது இல்லையா, அது அவங்களுக்கு தெரியாமேவா இருக்கும்? சரி, உண்மையிலேயே அவங்க ஷூட்டிங்ல இருந்தாங்கன்னு சொல்றாங்கல்ல, நான் வந்து படப்பிடிப்புல இருந்தா ரொம்ப பிஸியா இருந்தா அதனால தான் பதிலளிக்க முடியலன்னு, அதுக்கான ஆதாரம் என்ன இருக்கு அவங்க படப்பிடிப்புல இருந்தாங்கிறதுக்கு? ஒரு பிரபலமான நபர் இது மாதிரி ஒரு அவதூறான ஒரு விஷயம் வருது, அவங்க தலைமறைவுன்னு வருதுன்னா ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கலாமே. அவங்க கைதானதுக்கு பிறகு வீடியோ ஏன் வெளியிடணும்? அவங்க மேல ஒரு தப்பு இல்லைன்னா அவங்க வந்து நேர்லயே ஆஜராயிருக்கலாமையா காவல்துறையிட்ட. இப்ப கூட அவங்கள கைது செஞ்சு வேன்ல ஏத்துறப்ப அவங்க என்ன சொல்றாங்க? அரசியல் அராஜகம் ஒழியட்டும், நீதி வெல்லட்டும் அப்படின்னு முழக்கம் இடுறாங்க. இதை பாக்குறப்ப கஸ்தூரி அவர்களோட இயலாமை தான் நமக்கு காட்டுது. சமீப காலங்களாவே கைது செய்யற எல்லாமே இது மாதிரி கைது செய்யப்படும் போது ஒரு முழக்கம் இடுறது ஒரு இயல்பாவே போயிடுச்சுன்னு சொல்லலாம். இப்படி இருக்க இந்த வீடியோவை ஏன் இந்து மக்கள் கட்சியோட தலைவர் அர்ஜுன் சம்பத் வெளியிடணும்? அப்போ பாஜகவோட ஆதரவுல தான் நடிகை கஸ்தூரி இருந்தாங்களா அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் வருது. உண்மையை சொல்லணும்னா கஸ்தூரி துணிச்சலான கருத்துக்களை முன்னெடுத்துறவங்க. அதை பல மேடைகளாகட்டும், பல நிகழ்ச்சிகளை, பல விவாத நிகழ்ச்சிகளை, சோசியல் மீடியாக்களை எல்லாத்துலயும் அவங்களோட துணிச்சலான கருத்துக்களை முன்னெடுத்துறவங்க. ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவங்க யாரோ ஒருத்தவங்கள தாக்கி பேசியிருக்க மாதிரி இருக்கு மறைமுகமா. இத பாக்குறப்ப நடிகை கஸ்தூரி ஏதோ ஒரு விஷயத்த மறைக்க முயற்சி செய்யற மாதிரி யோசிக்க வைக்குது நம்ம எல்லாரையும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். நான் டார்வின்.